அனைவருக்கும் இரவு வணக்கம். சிவ சிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் முத்துலட்சுமி அக்ஷயா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், ஒன் செகண்ட் உங்களை welcome பண்ணிக்கிறேன்.
Thank you sir.
Welcome our trust. நீங்க அவேர்னஸ் ஸ்பீச் கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
வணக்கம். நான் வந்து doctor Akshaya, Indira homeopathy and cosmetology clinic, Sankaran கோயிலில், இந்த சவுத் சைடு சங்கரன் கோயில் திருநெல்வேலி பக்கத்தில் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு என்னோட டாபிக் வந்து பார்த்தோம்னா, குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு வேக்சினேஷன் ஷெட்யூல் பற்றி பேசலாம் அப்படின்னு இருக்கேன். அதோட நன்மைகள் தீமைகள் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு. குழந்தைங்களுக்கு வேக்சினேஷன் ஷெட்யூல் வந்து பிறந்த உடனேலேருந்து 18 வயசு வரைக்கும் ஒரு வேக்சின் கொடுத்துட்டே தான் இருக்கும். அது ஐஏபி ரூல்ஸ், இந்தியன் ஓட சட்டமும் சரி, ஐஏபியோட ரூல்ஸும் சரி, நேஷ்னல் லெவல்ல அந்த ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இந்த ஐஏபி ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி தான் போடுறாங்க. கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. வேர்ல்ட் லெவல்லையுமே அவங்க கொடுக்குற கைடன்ஸ் படி தான் இந்த வேக்சினேஷன் ஷெட்யூல் போட்டுட்டு இருக்காங்க. நமக்கு ஏன் வேக்சினேஷனா தடுப்பு ஊசி, வேக்சின் தடுப்பு ஊசி. நம்ம ஏன் இந்த தடுப்பு ஊசி போடுறத பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அம்மாங்களுக்கு மட்டும்தான் தெரியணும் அவசியம் கிடையாது. நம்ம யார் யார் இதை பாக்குறோம், யார் யார் இதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இது நாளைக்கு ஒரு குழந்தை, இந்த குழந்தைக்கு இந்நேரத்துல ஒரு ட்ரபிள் இருக்கு அப்படின்னா எதனால காஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு வேளை இவங்க வேக்சின் போட்டிருக்காங்களா இல்லையா இந்த வயசுல அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து ஒரு கணிப்பு கொண்டு வந்துக்கலாம். இன்னொன்னு, வேக்சினோட நன்மைகள் என்னன்னு தெரிகிறதும் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். நான் ஹோமியோபதியில MD Paediatrics படிச்சிருக்கேன். அதனால நாங்க இந்த வேக்சின் பத்தியும் நாங்க பேசலாம். நாங்க வந்து வேக்சின் ஷெட்யூல் பத்தி பேசலாம் அப்படின்றது. ஓகே, ஸ்டார்ட் பண்றேன். ஆக்சுவலா வேக்சினேஷன்னா என்ன நான் சொல்லிட்டு, ஒரு தடுப்பு. நம்மளுக்கு இந்த குழந்தை பிறந்த உடனே ஒரு எக்ஸ்போஷர் ஆக போகுது என்விரான்மெண்ட்ல, ஃபேமிலியில, எல்லா சுற்று வட்டாரத்துல நிறைய வைரஸ், பாக்டீரியா, நிறைய கிருமிகள் இருக்கு இல்லையா? இந்த கிருமிகளுக்கான ஒரு தடுப்பு, இந்த இன்ஃபெக்ஷனுக்காக ஒரு தடுப்பு கொடுக்கறது தான், ப்ரிவென்ட் பண்றது தான் இந்த வேக்சினேஷன் சொல்றது. ஸோ இந்த வேக்சினேஷன் வந்து பிறந்ததுல இருந்து ஆரம்பிக்குது. ஆக்சுவலா பிறந்த உடனே ஒரு 2 நாள்லயோ இல்ல பிறந்த அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்றதுக்குள்ளேயுமே அந்த குழந்தைக்கு பிசிஜி வேக்சின்னு சொல்லுவாங்க. பிசிஜி வேக்சின்னா அது டியூபர்குலோசிஸ், டிபிக்காக போடுற அந்த வேக்சின். பிறந்த உடனே கையில போட்டுருவாங்க.
ஸோ இது வந்து பிறந்த 2 நாள்லயே போட ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் ஹெப்பாட்டிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த வேக்சினும் போடுவாங்க. அதுக்கப்புறமாட்டி போலியோக்குள்ள வேக்சினும் போடுவாங்க. இந்த வேக்சின் வந்து ஆக்சுவலா 2 நாள்ல போட ஆரம்பிச்சிருவாங்க. பிசிஜி வந்து கையில தான் போடுவாங்க. அதனால ஸ்கார் மார்க் வரும். எல்லாருமே பார்த்திருப்பீங்க, நம்மளோட இடது அப்பர் ஆர்ம்ஸ்ல வந்து இடது கையில வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்கார் மார்க் மாதிரி இருக்கும். ஒரு நிறைய பேருக்கு இருக்கும், சில பேருக்கு ஒரு மாதிரி ஒரு சின்னதா இருக்கும். ஸோ இல்லை சில பேருக்கு அப்படி வளர்ந்துட்டே போகும். இதுதான் நம்மளோட ஒரு முதல் வேக்சின் சொல்லுவாங்க. இதனால ஒரு சின்ன ஸ்கார் மார்க் மாதிரி வரும். சில பேருக்கு அது ஒத்துக்காம ஆக்சஸ் வர்றது கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அந்த டைம்லேயே ஹெப்பாட்டிட்டிஸ், லிவர் இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ற ஒரு வைரஸ், லிவருக்கு தொந்தரவு கொடுக்குற ஒரு வைரஸ். இந்த வைரஸ்னால் தடுக்கிற மாதிரி ஹெப்பாட்டிட்டிஸ்க்குன்னு ஒரு தடுப்பு ஊசி போடுவாங்க. அது தொடையில போடுவாங்க, மசில்குள்ளேயே போடுவாங்க. இப்போ டிபிங்கிறது ஸ்கின்னு கண்டர்ல தான் போடுவாங்க. ஆனா மசில்லே போய் வந்து இந்த ஹெப்பாட்டிட்டிஸ் போடுவாங்க. வேக்சின் போலியோக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டிராப்ஸ் மாதிரி விடுவாங்க. இது வந்து போலியோ நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, போலியோ டிராப்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த அதுவும் பிறந்தவனே போட்டுருவாங்க. இது முடிச்சிட்டு பாத்தீங்கன்னா ஆறாவது வாரம். ஆறாவது வாரத்துல என்ன நடக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க வந்து பென்டாவேலண்ட்னு ஒண்ணு சொல்லுவாங்க. பென்டாவேலண்ட்னா என்னன்னா இதுல டிப்தீரியா, பெட்ரோசிஸ், டெட்டனஸ் இது கொண்டு வரக்கூடிய கிருமிகளோட தடுப்பு. அது போக ஹெச்ஐபின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா மூளை காய்ச்சலோ இல்ல நம்ம நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளோ அந்த காஸ் பண்ற ஒரு வைரஸ். இன்னொன்னு ஹெப்பாட்டிட்டிஸ், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஹெப்பாட்டிட்டிஸ்னா லிவரை பிரச்சனை பண்ற ஒரு வைரஸ். ஓகே, இதனாலையும் நம்மளுக்கு இது இந்த 5 இதை சேர்த்தா பென்டாவேலண்ட்னு சொல்லுவாங்க. இந்த பென்டாவேலண்ட் 6 வாரத்துல போடுவாங்க. அதே மாதிரி ஓரல் போலியோ வேக்சின் அது 6வது வாரத்துல போடுவாங்க. ரோட்டா வைரஸ், ரோட்டா வைரஸ்னா என்னன்னா நம்மளுக்கு டயரியா வரும். அந்த டயரியா காஸ் பண்ற ஒரு வைரஸ் தான் ரோட்டா வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. அது போக நீமோகோக்கல், நிமோனியா காஸ் பண்ற ஒரு கிருமியோட தடுப்பு. ஸோ இது எல்லாமே நம்ம 6 வாரத்துல போடுவாங்க. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டோஸ். ஓகேவா? 6வது வாரத்துல போடுறது தான் ஃபர்ஸ்ட் டோஸ். என்னெல்லாம்னா பென்டாவேலண்ட்ல நான் சொன்ன மாதிரி டிப்தீரியா, பெட்ரோசிஸ், டெட்டானஸ் அப்படின்னா தொண்டை பிரச்சனைகள். அப்புறம் இதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்போ இதெல்லாம் நம்ம வேக்சின் போடுறதுனால இந்த நோய்கள் வராம நிறைய தடுத்தாச்சு. ஸோ இந்த வேக்சின் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம போட்டுட்டே வரோமோ இந்த நோய்கள் ஸ்ப்ரெட் பண்ற அந்த செயினை நம்ம பிரேக் பண்றோம். ஓகேவா? அடுத்து பார்த்தோம்னா இது 6வது வாரம் முடிச்சுட்டு 10வது வாரத்துல. ஸோ இது போடுறதுனால மோஸ்ட்லியா நிறைய பேருக்கு ஃபீவரோ, ஒரு லைட் இன்ஃபெக்ஷனோ, இல்லை அந்த இடத்துல வீக்கம் வர்றதோ, ஒரு இரிட்டபிலிட்டி, ஒரு சின்ன வலி அவ்வளோதான் இருக்குமே தவிர மேஜரா ப்ராப்ளம்ஸ் இருக்காது. அப்படி வர சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அதை நான் கடைசியில உங்களுக்கு சொல்றேன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 10வது வாரத்துல.
10வது வாரத்துல என்ன போடணும்? முதல்ல 6 பிறந்த உடனே போடுறத சொன்னேன், அடுத்து 6வது வாரத்துல சொன்னேன், அடுத்து 10வது வாரம். 10வது வாரம் இப்ப நம்ம என்னெல்லாம் போட்டோமோ அதோட செகண்ட் டோஸ் போடுவாங்க. ஓகேவா? பென்டாவேலண்ட்ல செகண்ட் டோஸ், அடுத்து வந்து OPV சொன்னேன்னா போலியோ வேக்சின் அதோட செகண்ட் டோஸ், ரோட்டா வைரஸோட செகண்ட் டோஸ், அடுத்து நீமோகோக்கல் வைரஸ் அந்த நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை உண்டாக்குற ஒரு கிருமியோட செகண்ட் டோஸ், இது எல்லாத்தையும் 10வது வாரம் போடுவாங்க. அடுத்து 14வது வாரத்துல இது எல்லாத்தோட 3வது டோஸ் போடுவாங்க. ஸோ இந்த 6, 10, 14ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பா எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த வேக்சினை போடுவாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 6வது மாசத்துல இதை முடிச்சு 6வது வாரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஹெப்பாடைட்டிஸ் பிக்குள்ள 3வது டோஸ் போடுவாங்க. அடுத்து நம்ம நிறைய இன்னைக்கு போலியோ சொட்டு மருந்து 4 போலியோ வேக்சின் போடுறாங்க, ஓரல் போலியோ சொட்டு மருந்து விடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் அடிக்கடி நம்மளுக்கு வரும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணுவாங்க. அதுதான் போலியோக்குள்ள தடுப்பு வேக்சின் சொல்லுவாங்க. இது வந்து அடிக்கடி 6 மாசத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கேம்பெயின் மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அது நம்ம குழந்தைங்களுக்கும் போடலாம். அது வந்து இந்த 6வது மாசத்துல போடுவாங்க. அடுத்து 9வது மாசம் பாத்தீங்கன்னா எம்எம்ஆர்னு சொல்லுவாங்க. எம்எம்ஆர்னா எம்ஆர்னு சொல்லுவாங்க. மீசில்ஸ், மம்ஸ், ருபெல்லா. இந்த சின்ன அம்மை, இந்த இடத்துல ஸ்வெல்லிங் இருக்கிற மாதிரி அந்த அம்மை சின்ன சின்னதா போட்டு போட்டா இருக்கும், மணல்வாரி அம்மை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் தடுப்புனா 9வது மாசத்துல எம்எம்ஆர்னு சொல்லுவாங்க. இதனால சைட் எஃபெக்ட் என்னன்னா சின்னதா ஒரு ஃபீவர் வர்றது, ஒரு சின்ன ரேஷ் மாதிரி வர்றது, இது எம்எம்ஆர் வேக்சின்ல வரும். இந்த 9வது மாசத்துல ஜாப்பனீஸ் என்செபலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் போடணும்னு அவசியம் கிடையாது. சில இடத்துல மட்டும் இந்த ஜாப்பனீஸ் என்செபலைட்டிஸ் போடுவாங்க. ஒருவேளை எமிகிரேட் ஆகி மைக்ரேட் ஆகி போறாங்க, வேற வெளிநாட்டுகளுக்கு போறாங்க அப்படின்னா அந்த கண்டிஷன்ஸ்ல இது போட்டுக்கலாம். இது வந்து மூளை காய்ச்சல் வர்றதுக்குள்ள ஒரு கிருமியோட தடுப்பு. இது நம்ம ஊர்ல கன்ஃபார்மா எல்லாரும் போடணும்னு அவசியம் கிடையாது. சில இடத்துல மட்டும் சொல்றாங்க, போடுறாங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஆனா எம்எம்ஆர் தான் போடணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது 9வது மாசத்துல. அது முடிச்சு 15வது மாசத்துல வந்து இந்த எம்எம்ஆரோட செகண்ட் டோஸும் பிசிவி, நம்ம நியூமோகோக்கலோட ஒரு பூஸ்டர். நியூமோகோக்கல்னா நான் சொன்ன மாதிரி நுரையீரல் சம்பந்தமான கிருமி காஸ் பண்ற ஒரு தடுப்பு. அது வந்து ஒரு பூஸ்டர் மாதிரி நம்ம 12ல இருந்து 15வது மாசத்துல போட்டுக்கலாம். அது போக சிக்கன் பாக்ஸ்க்கும் நம்ம வந்து வேரிசெல்லா அப்படின்னு சொல்லுவாங்க, அதோட தடுப்புகளும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா 24வது மாசத்துல இந்த டிபிடி ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், டிப்தீரியா, பெட்ரோசிஸ், டெட்டனஸ்னு இதோட ஒரு பூஸ்டர், ஓரல் போலியோக்குள்ளது, அப்புறம் போலியோட பூஸ்டரு, அப்புறம் ஹெப்பாட்டிட்டிஸ் ஏ, இதுவுமே லிவரை தொந்தரவு பண்ற ஒரு கிருமி. ஓகேவா? அதுவும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து 5ல இருந்து 6வது வருஷத்துல வந்து டிடிபி, வேரிசெல்லா தான் சிக்கன் பாக்ஸ்க்குள்ளது, அப்புறம் MMR, measles, mumps, rubella அதோட பூஸ்டர் டோஸ் மாதிரியும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா 10 வயசுல வந்து டிடாப், டெட்டனஸ், பெட்ரோசிஸ் அண்ட் நம்ம டிப்தீரியா இதோட வேக்சின் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து 9ல இருந்து 14வது வயசுக்குள்ள உள்ள பெண்களுக்கு ஹெச்பிவின்னு சொல்லக்கூடிய சர்விக்கல் கேன்சர் காஸ் பண்ற ஒரு வைரஸ், அதோட தடுப்புகளையும் நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? இது வந்து நம்ம சர்விக்கல் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணும். பெண்களுக்கு முக்கியமா இதை போடலாம், ஆண்களும் இதை போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. 9ல இருந்து 14 வயசுக்குள்ள இதை போடணும். அதுக்கப்புறம் 15ல இருந்து 18 வயசுக்குள்ள நம்ம வந்து அந்த ஹெச்பிவி, இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, ஹெச்பிவி இதுதான் சர்விக்ஸ் கேன்சர் உண்டு பண்ற ஒரு வைரஸ். இதோட பூஸ்டரும் போட்டுக்கலாம். டிடி போடுவீங்க இல்லையா, டிடியோட பூஸ்டரும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி, நேஷ்னலாகவும் சரி, எல்லாருமே இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நான் சொன்ன மாதிரி பிசிஜி, ஹெச்பி, ஹெப்படைட்டிஸ் பி, அப்புறம் ஓபிவி, போலியோக்குள்ளது, பெட்ரோசிஸ், டெட்டனஸ், ரோட்டா வைரஸ்க்குள்ளது, இது எல்லாமே கரெக்டாக அவங்க ஒரு ஷெட்யூல் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. எங்க போடணுங்கிறத அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. எந்த இடத்துல போடுவாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மோஸ்ட்லியா தொடையில தான் போடுவாங்க, லேட்டரல் சைட்ல உள்ள தொடையில தான் போடுவாங்க. இதனால ஒரு சின்ன ஒரு ஸ்வெல்லிங்கோ பெயினோ இல்லை ஃபீவர் வரதோ ஒரு நார்மலான விஷயம். ஆனா இதுக்கு மேல ஒரு அலர்ஜி ரியாக்ஷன் மாதிரியோ இல்ல ஃபீவர் ஹை ஃபீவர் ஆகுறது அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருந்தா நம்ம பீடியாட்ரிஷனை போய் பார்க்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து இப்ப நான் சொன்ன எல்லா ஷெட்யூலும் ரொம்ப ரொம்ப ஐஏபி ரூல்ஸ் படி இது வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நான் சொன்ன மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு சார்ட் கொடுத்துருவாங்க. பிறந்தோடனே நம்மளுக்கு இத்தனை வயசுல இருந்து இந்த வயசுக்குள்ள என்னென்னலாம் இருக்கு அந்த சார்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதனால என்ன பெனிஃபிட், நான் வேக்சின் போனாலும் எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னா நிறைய பெனிஃபிட் இல்லாம இருக்கிறதும் இருக்கு. ஆனா எனக்கு என்ன பெனிஃபிட்ங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல பெனிஃபிட் என்ன, ஒரு லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ், ஒரு டிபிங்கிறது ஒரு பெரிய விஷயம், மூளை காய்ச்சல்ங்கிறது ஒரு பெரிய விஷயம், டிப்தீரியா தொண்டையில ஒரு சதை மாதிரி வளரும் அது இல்லை, அப்புறம் போலியோ, இது எல்லாமே ஒரு பெரிய பெரிய நோய்கள். இந்த நோய்களுக்கு நம்ம எக்ஸ்போஷர் ஆனா நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் இல்லையா? இதுக்கு முன்னாடியே நம்ம தடுப்பு மாதிரி கொஞ்சம் டோஸ் எடுத்து நம்ம உடம்பு அதுக்கேற்ற மாதிரி இம்யூனிட்டி பில்ட் பண்ணிக்கும். இந்த இம்யூனிட்டி என்ன பண்ணோம், நாளைக்கு நம்ம எக்ஸ்போஷர் ஆனோம் அப்படின்னா அந்த இம்யூனிட்டி வந்து அந்த எக்ஸ்போஷரை வந்து நம்ம ரொம்ப அதிகமா நம்மளை தாக்காம தடுக்குது. இதுக்கு பேர் தான் நம்ம வந்து இம்யூனிட்டி பில்டப் பண்றது, ப்ரிவென்ட் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதை கம்யூனிட்டியில ஒரு சிக்கன் பாக்ஸோ இல்லை வேற ஏதாவது ஒரு கம்யூனிட்டியில ஒரு டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகுது, மீசில்ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வேக்சின் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம கிட்ட அந்த இம்யூனிட்டி இருக்கும். அந்த வேக்சினை எப்படி சொல்றது, அந்த அந்த கிருமிக்கான ஒரு எப்படி சொல்றது, இப்போ நான் உங்களுக்கு வேக்சின்னா என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கிறேன். இப்போ நம்ம வேக்சின் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த கிருமியோட டிசீஸ் காஸ் பண்ற தன்மை, அந்த கிருமியோட தன்மை டிஎன்ஏ ஆர்என்ஏ சொல்லுவாங்க இல்லையா, இல்ல அந்த கிருமி லைவ் ஆகும், இல்ல அதோட வீரியத்தை குறைச்சி, இல்ல அந்த கிருமி வந்து சாகடிச்சு அதை வந்து நம்ம வந்து இன்ஜெக்ஷன் மூலியமா நம்மளுக்குள்ள செலுத்துவாங்க. அதை செலுத்தும் போது நம்ம உடம்பு என்ன ஆகும்னா இந்த கிருமிக்கு ஆப்போசிட்டா உள்ள ஆன்டிபாடிஸை ப்ரொடியூஸ் பண்ணி, சாரி ஆன்டிஜனை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த ஆன்டிபாடியை சப்ரஸ் பண்ணி அதோட கண்டுபிடிச்சி நமக்கு இம்யூனிட்டி ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம நாளைக்கு அந்த இடத்துக்கு நம்ம எக்ஸ்போஷர் ஆகணும், அந்த ஒரு கிருமிக்கு எக்ஸ்போஷர் ஆகணும் அப்படின்னா நம்ம பாடிக்கு இருக்கிற மெமரி வச்சு ஆல்ரெடி நம்ம இந்த கிருமியை பார்த்துருக்கோம். ஸோ நம்மளுக்கு வந்து இன்னும் இப்போ அறியாத தெரியாத முகத்தை பார்த்து நம்ம பேசுறதுக்கும் தெரிஞ்ச முகத்தை பார்த்து நம்ம பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம ஹியர்ட் இம்யூனிட்டி, அந்த ஒரு இம்யூனிட்டி வந்தனால அந்த கிருமியால் நம்ம ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம பாடி இம்யூனிட்டி பில்ட் ஆகிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு பூஸ்டப் மாதிரி. ஓகே, நம்ம பொட்டன்ஷியல் ஆயிரும். அதை வந்து எதிர்க்கிறதுக்கு நம்ம பொட்டன்ஷியல் ஆயிரும். இப்ப யாரு பொட்டன்ஷியலா இல்லாம இருப்பாங்க, இந்த வேக்சின் போடாம இருக்கிறவங்க விட நம்மளுக்கு இம்யூனிட்டி ஜாஸ்தியா இருக்கும். இதுதான் வேக்சினோட கான்செப்ட். ஓகேவா? நம்ம அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போறது, அடிக்கடி இப்பெல்லாம் நிறைய ஃப்ளூ வேக்சின் கூட வந்துருச்சு. ஃப்ளூ வேக்சின் அடிக்கடி சளி பிடிக்கும்னா அவங்களுக்கு ஃப்ளூ வேக்சின் கூட போடுறாங்க. ஸோ இப்போ ஒரு போலியோ வேக்சின் போடுறாங்க அப்படின்னா போலியோ வந்து பேரலைசிஸ் ஆகிற அளவுக்கு அவங்க போக மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அந்த போலியோவை நம்ம தடுக்கிறோம், ஒரு மூளை காய்ச்சலை நம்ம தடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வேக்சின் போடுறது நம்மளுக்கு ஒரு பெரிய தடுப்பு தான். இன்னொன்னு, ஒருத்தங்களுக்கு வந்து இன்னொருத்தங்களுக்கு வர்றதை அந்த செயினை பிரேக் பண்றோம். இப்போ எனக்கு வருது அப்படின்னா என்னோட கம்யூனிட்டியில என்னோட எக்ஸ்போஷர் ஆனவங்களுக்கு எல்லாருக்குமே வரும். ஒருவேளை அவங்களுக்கு அந்த தடுப்பு இருந்தது அப்படின்னா, இம்யூனிட்டி இருந்ததுன்னா என்கிட்ட இருந்து அவங்களுக்கு போறது பிரேக் ஆகும். ஸோ ஒரு செயின் வந்து நம்ம பிரேக் பண்றோம் வேக்சின் போடுறதுனால. ஓகேவா? லாங் டேர்மா நம்மளுக்கு ஒரு சத்து இம்யூனிட்டி கிடைக்குது. நம்ம தேவையில்லாம ஹாஸ்பிட்டல் போறது, தேவையில்லாம பெட் ரிடன் ஆகுது, இதெல்லாமே நம்ம தடுத்துக்கலாம். ஸோ காமன் சைடு எஃபெக்ட் பார்த்தோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஃபீவர் வர்றது, ஒரு பெயின் வர்றது, ஒரு ஸ்வெல்லிங் வர்றது, சின்னதாக ஒரு கட்டி மாதிரி ஸ்வெல்லிங் மாதிரி வர்றது, இது ஒரு இரிட்டபிலிட்டி, பசி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் ஒரு நார்மலான விஷயம். ஓகேவா? அது அதுவே சரியாயிரும். ஆனா ஒரு சீரியஸா ஹை ஃபீவர் வருது, நான் சொன்ன மாதிரி அலர்ஜிக் ரியாக்ஷன் வருது, இதெல்லாம் ஓவர் ரிஸ்க். அதை நம்ம என்ன பண்ணிடணும், ஒரு பீடியாட்ரிஷனை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதான். அவங்களுக்கு கன்சல்ட் பண்ணி என்னங்கிறத நம்ம ரூல் அவுட் பண்ணிடணும். இது நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி எங்க தான் போடணும், எந்த நேரத்துல போடணுங்கிறத கரெக்டா மெயின்டைன் பண்ணி அந்த சார்ட் படி நம்ம போட வேண்டியிருக்கும். ஸோ இந்த ப்ரோட்டோகால் எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். அதுதான் அந்த வேக்சினோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஓகேவா? இந்த மசில்ல தான் போடணும், இந்த இடத்துல தான் போடணும் அப்படிங்கிறது நிறைய டாக்டர்ஸ் அண்ட் வேக்சின் போடுற நர்ஸ்க்கெல்லாம் தெரியும். ஸோ அவங்க அது மாதிரி போட்டுப்பாங்க. ஸோ இதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கடைசியா நம்ம ஒரு பெனிஃபிட் என்னன்னா இதுதான். நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு, நிறைய பேர் இது போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இது போடுறதுனால எனக்கு பலன் இல்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருந்தாலும் நாங்க எங்களோட என்னோட எம்டி பீடியாட்ரிக்ஸ்ல படிச்சதோட என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணதை நான் சொன்னேன். இதுதான் இதோட பெனிஃபிட்ஸ். பெனிஃபிட்ஸ் பார்த்தோம்னா நம்ம நல்ல ஒரு எக்ஸ்போஷர் இருக்கு, நல்ல இம்யூனிட்டி பில்ட் ஆகுது. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். எங்க போடுறாங்கிறது ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட்லயும் போடுறாங்க, ப்ரைவேட்லயும் போடுறாங்க. ப்ரைவேட்ல நம்ம ரூபா கொடுத்து போடுற மாதிரி இருக்கும், கவர்மெண்ட்லயும் போடுறாங்க. ஸோ அங்கேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அங்கன்வாடிஸ்ல போடுவாங்க, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக பூஸ்டர் போட்டால் தான் அது நல்ல எஃபெக்டிவ் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு தடவை போடுறதை விட பூஸ்டரும் போடுறது ரொம்ப நல்லது. ஸோ லைஃப் லாங்காக நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி, நம்ம அந்த சாகக்கூடிய தன்மையிலேருந்து உள்ள டிசீஸ் எல்லாம் கம்மி பண்ற மாதிரி, ஒரு பப்ளிக்கா நம்மளோட ஹெல்த்தை அதிகப்படுத்துற மாதிரி இந்த வேக்சின் எல்லாமே நம்மளுக்கு ஒரு நன்மைகள் கொடுக்கும். கெட்டது நிறைய இருந்தாலும் நன்மைகளும் இந்த வேக்சின் போடுறதுனால நல்லா இருக்கு, நன்மைகள் நிறைய இருக்கு. தடுப்பு மருந்து போடலாம்னு எங்களோட ஹோமியோபத்திக் நான் படித்த எம்டி பீடியாட்ரிக்ஸ்ல அந்த மாதிரி தான் எங்களுக்கு நடத்தியிருக்காங்க. ஸோ போடலாங்கிறது எங்களோட ஒரு ஒப்பீனியன். நீங்க போடுறதும் போடாததும் அது உங்களோட ஒப்பீனியன், உங்களோட விருப்பம். இது யாரையும் எதுவும் சொல்ல முடியாது. ஸோ thank you. இதை பற்றி வேற ஏதாவது கேள்விகள் கேட்கறதுனாலும் கேட்கலாம். நான் தனியாக ஹோமியோபதி அண்ட் காஸ்மெட்டாலஜி சங்கரன் கோயிலில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிட்டு இருக்கேன். இதுவும் இல்லாமல் ஹோமியோபதி ரிலேட்டடாக வேற ஏதாவது தொந்தரவுகள் ரிலேட்டடாக நீங்கள் கொஷின் கேட்கணும்னாலும் கேட்கலாம். கன்சல்டேஷன் டேரெக்டாக நீங்கள் மெசேஜ் மூலியமாகவும் ஃபோன் மூலியமாக பேசிக்கலாம். இல்லை வேற ஏதாவது டவுட்னா மட்டும் கேட்டுக்கலாம். நன்றி. Thank you, thank you. இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்து என்கிட்ட ஒரு சின்ன ஷேரிங்கோட குட்டி இந்த டாபிக்கோட ஷேரிங் வந்து நீங்கள் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you sir.
Hello sir,
Hello madam, கேக்குதா?
கேக்குதா? சொல்லுங்க சார்.
முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டேன் சார், thank you, முடிச்சிட்டேன்.
Thank you. இவ்வளவு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிட்டீங்களா? பேசிட்டே இருந்தீங்க, அதான் கேட்டேன். ரொம்ப thank you.
Thank you sir.
Actually நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க, எதிர்பார்க்கல, நிறைய விஷயம் இன்னும் எதிர்பார்த்தேன், சடனா முடிச்சிட்டீங்க. பாண்டீஸ்வரி இருக்கீங்களா?
என்ன சார்? இருக்கேன் சார், இருக்கேன்.
இல்ல, எல்லாமே Doctor, 2-3 doctors இருக்காங்க, யாருமே மியூட் ஓபன் பண்ணல.
சொல்லுங்க sir.
சரி, ஓகே, முடிச்சுக்கலாம். Thank you so much.
Okay sir, thank you sir, thank you.